நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் வருமானம் கிடைப்பதை உறுதி செய்ய உதவும் வகையில் அனைத்து வங்கிகளும் மூத்த குடிமக்களுக்கு சிறப்பு திட்டங்களை வழங்குகின்றன அந்த வகையில் மத்திய அரசு வழங்கும் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் அதாவது எஸ்சிஎஸ்எஸ் சீனியர் சிட்டிசன்களுக்கு முக்கியமான சேமிப்பு திட்டங்களில் ஒன்று அதிக வட்டி விகிதம் வழங்கப்படும் இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் இருபதாயிரம் ரூபாய் வருமானம் ஈட்ட முடியும் குறைந்தபட்சம் அறுபது வயதை எட்டிய இந்திய குடிமக்கள் அனைவரும் இந்த திட்டத்தில் கணக்கு தொடங்கலாம் ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வயதுக்குள் விருப்ப ஓய்வு பெற்றவர்களும் மூத்த குடிமக்களுக்கான இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம் ஓய்வு பெற்ற பாதுகாப்பு பணியாளர்கள் ஐம்பது வயதிலிருந்தே முதலீடு செய்யலாம் இந்த திட்டத்தின் கீழ் கூட்டு கணக்கு தொடங்கவும் வாய்ப்புள்ளது ஆனால் டெபாசிட் செய்யும் மொத்த தொகையும் முதன்மை கணக்குதாரருக்கு சொந்தமானது வங்கி அல்லது போஸ்ட் ஆபீஸில் இந்த கணக்கை தொடங்கலாம் ஆயிரம் ரூபாய் முதல் முப்பது லட்சம் வரை முதலீடு செய்யலாம் இந்த திட்டத்தில் ஒரு முறை மட்டுமே முதலீடு செய்ய முடியும் அதற்கு பிறகு டெபாசிட் செய்ய முடியாது இந்த திட்டத்தில் டெபாசிட் செய்யும் பணத்துக்கு வருமான வரி சட்டத்தின் ஏடிசி பிரிவின் கீழ் வரி விலக்கு பெறலாம் இதன் மூலம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை சேமிக்கலாம் இந்த திட்டத்தில் எட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் வட்டி விகிதம் கிடைக்கும் காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி வழங்கப்படும் கணக்கு தொடங்கியதிலிருந்து ஐந்து ஆண்டுகள் முதிர்வு காலம் இருக்கும் விரும்பினால் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிக்கவும் முடியும் கணக்கை அனுமதி உண்டு திட்டத்தில் அதிகபட்ச டெபாசிட் தொகையான முப்பது லட்சம் ரூபாயை செலுத்தினால் ஆண்டுக்கு இரண்டு புள்ளி நான்கு ஆறு லட்சம் வட்டி கிடைக்கும் இதன்படி மாதம் இருபதாயிரம் ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பாத்தீங்கன்னா அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடும்பங்களுக்கான ஒரு திட்டம் வந்து இருக்கு ஸோ இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு ஓப்பன் பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க ஒரு முறை முதலீடு செய்யக்கூடிய திட்டம் தான் இந்த திட்டம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி விகிதமானது எட்டு புள்ளி இரண்டு சதவிகிதம் வரைக்கும் கொடுக்குறாங்க அண்ட் ஏடிசி கீழே நம்ம வரி விலக்கும் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மேலும் இந்த திட்டம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளை அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு தெரிஞ்சுக்கலாம்